வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 2.25 சென்ட்டுங்க. ஒரு 680 அடி சதுரடி உள்கட்டமைப்பு. இந்த வீடு வந்து வடக்கு பார்த்த வீடு. ஒரு 38 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, பேசிக்கலாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 30 ஃபீட் ரோடு வந்துடுதுங்க. இந்த மாதிரி வருது. சரிங்களா? வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி ரேம்ப் கொடுத்துருக்காங்க. பைக் ஏற்றி பார்க் பண்ணிக்கலாம். போர் வந்துடுது. இந்த ஏரியாவில் தண்ணி ரொம்ப பக்கமாகவே இருக்கும். பாருங்கள், டைல் கொடுத்துருக்காங்க. கிரானைட்டு டைலு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்ல கோட்டிங்கில் அந்த ஸ்டெப்ஸ் அமைச்சிருக்காங்க. பாருங்கள், 38 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க. வடக்கு பார்த்த வீடு. இந்த மாதிரி பால் சீலிங்லாம் ரொம்ப அருமையாக வருது. டிவி ஷோகேஸு நல்லா பண்ணியிருக்காங்க, நேர்த்தியாக இருக்குது. கதவு தேக்கில் நல்லா நேர்த்தியாக அழகாக பண்ணியிருக்காங்க. பாலிஷ் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வருதுங்க வீடு. நல்லா ஹால் வந்து ஒரு 200 சதுரடிக்கு குறையாத ஒரு பெரிய ஹாலுங்க. இது ஒரு பெட்ரூமு. 100 சதுரடிக்கு குறையாத ஒரு பெட்ரூமு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே இதிலே வந்துடுது. கபோர்ட்லேயே மேலே எல்லாமே கபோர்டர் கொடுத்துருக்காங்க. அழகாக மேலே சீலிங்கில் பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது அட்டாச்சு. மேலே வாட்டர் ஹீட்டருக்கு ப்ளக் பாயிண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸ்பேசியஸாகவே இருக்குது. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துட்றாங்க. இப்போ இது இன்னொரு பெட்ரூமு. இதுலேயும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் அட்டாச்சாக வந்துடுது. மேலே அழகாக பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் கபோர்டு இருக்குது, எல்லாமே நேர்த்தியாக இருக்குது. இது 120 சதுரடிக்கு குறையாத ஒரு பெரிய பெட்ரூம் அது இருக்குது. பாருங்கள், இங்கே வந்து இந்தியன் டாய்லெட் வந்துடுது.
இதில் மேலே ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஹீட்டர் பொருத்திக்கலாம். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் வந்துடுது. கபோர்டு எல்லாம் நல்லா இருக்குது. கிச்சன் பாருங்கள். கிச்சனுமே ஒரு 80 சதுரடி குறையாது. இந்த மாதிரி கிச்சன் டாப் எல்லாம் கிரானைட்டில் அழகாக போட்டிருக்காங்க. மாடுலர் கிச்சன் போட்டிருக்காங்க. மேலே எல்லாமே கபோர்டு இருக்கு, அழகாக பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக ரேக் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேக்னெட்டிக் டவர், இந்த மேக்னெட் இங்கே கொடுத்துருக்காங்களா, லாக் ஆயிரும். எல்லாம் மேக்னெட் தான். கீழேயும் ஃபுல்லாக ரேக்கு, கபோர்டு எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. டைல் ஒர்க் எல்லாமே அழகாக இருக்குது. இந்த மாதிரி வந்துடுது. இது வந்து வெண்டிலேஷன் ஏரியா. இன்னொன்று இதில் வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். மேலே ஓப்பனாக இருக்கா, மேலே வந்து ஃபைபர் ஷீட்டு போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. வெளிச்சம் வரும், காற்று வரும், மழை தண்ணி உள்ளே வராது. இங்கே ப்ளக் பாயிண்ட் இருக்கா, இந்த டேப்பு ஹைட்டாக இருக்குது பாருங்கள், இவ்வளோ ஹைட்டில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது வந்து வாஷிங் மிஷின் பர்பஸ்க்காக கொடுத்துருக்காங்க. இந்த அவுட்லெட் தண்ணி வெளியே போகிறதுக்கு இந்த பைப் இதுக்குள்ளே டியூப்பை கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும். நல்ல காற்றோட்டமான ஒரு பகுதி. துவைச்சி நம்ம வந்து மாடியில் கொண்டு போய் காய போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, ரெஞ்ச் இந்த இங்கே பாத்திரம் விளக்குனாலும் இந்த ரெஞ்ச் வழியாக இந்த அவுட்லெட்டில் தண்ணி வெளியே போயிடும். அந்த மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது வீடு. அருமையான ஒரு அமைப்பில் கட்டியிருக்கிறாங்க. இப்போ அவங்க மாடி போய் பார்த்துருவோம். நல்ல ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்களேன், நல்லா பெருசாக அகலமாக கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. மேலே தட்டோடு, மேலே நல்லா தரக்கோட்டா சூப்பராக அடிச்சிருக்காங்க. ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஏரியா இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு பகுதியில் வாழ்கிறதுன்றது உண்மையிலேயே ஒரு பெரிய குடிப்பினைங்க.
தண்ணி நல்லாயிருக்கும். பூரா விவசாய பகுதி பாருங்க. இப்படி நிறைய வீடுகள் சுற்றி நிறையா இருக்குது. இந்த ஆடெல்லாம் மேயுது பார்த்தீங்களா? பூராமே பார்த்தீங்கன்னா இப்போ தான் அந்த மிஷின் வச்சு அறுவடை செஞ்சுருக்காங்க. நல்லா இருக்குங்களா? ஏரியா ரொம்ப மிகவும் எழில் சூழ்ந்த ஒரு பகுதியாக அது அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா நைட்டில் டியூஷன் எடுக்கலாம். அமைதியான ஒரு வாழ்க்கைக்கு நல்ல ஒரு இடம் இந்த வீடு. இந்த இருக்கலாம், இதில் லைட் போட்டுக்கலாம். நைட்டு டியூஷன் எடுக்கணும்னா எடுக்கலாம் குழந்தைகளுக்கு. அந்த ஒரு 1000 லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் இருக்குது. தண்ணி மோட்ரு போட்டோன்னே டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் நெம்பிடும். அந்த மாதிரி ஒரு அருமையான வீடுங்க இந்த வீடு. இதை வாங்கினோம்னா ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கை. கம்மி பட்ஜெட் தானேங்க, 38 லட்சம் சொல்கிறாங்க. பேசிக்கலாங்க, நெகோசியபிள் பண்ணி பேசிக்கலாம். ஒரு லோனை போட்டு நல்லபடியாக அந்த வீடை வாங்கிக்கலாங்க. வடக்கு பார்த்த வீடுங்க, நல்லாயிருக்கும். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆமாம், சொல்ல வேண்டியது இல்லை. எல்லாம் எல்லாருமே வாஸ்துவெல்லாம் பக்காவாக பார்ப்பீங்க. அதனால் வாங்க, இந்த வீட்டை வந்து நேரில் வந்து பாருங்கள். நானே கூட்டிகிட்டு வந்து காட்டுறேன். நல்லபடியாக பேசிடலாம், சரிங்களா? அந்த வீட்டை பற்றின மேலும் தகவல்களுக்கு இந்த வீடியோலேயே ஒரு நம்பர் தருவோம். அந்த நம்பரை பார்த்து நல்லபடியாக கான்டாக்ட் பண்ணி வந்து நேரில் வந்து பாருங்கள், சரிங்களா? இப்போ நம்மளோட யூடியூப் சேனலுங்க, அதாங்க நம்மளோட சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.